அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இன்று வளர்பிறை சஷ்டி விரத நாள். ஆறுமுகப்பெருமான் முருகப்பெருமானை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஆறுமுகப்பெருமானுடைய அருள் கிடைக்கவும், நல்லூர் கந்தனின் அருள் கிடைக்கவும், வாழ்க்கையிலே எல்லா விதமான வளங்களையும் பெற்று அற்புதமான வாழ்க்கை வாழ பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை ஹஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை அமிர்த யோகமும், காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ளது. இன்று பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, மேன்மையான நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் போன்ற தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள், ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். கோர்ட் கேஸ் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நன்மைகளையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். பரம்பரை அல்லது மூதாதையர் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. சொன்னதை செய்யும் ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வீண் அலைச்சல், டென்ஷன் உண்டு. சகோதரர்களுடன் சில பிரச்சனைகள் வரும். தாய் தந்தையரின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. மணல், சிமெண்ட், கல்குவாரி, மணல் குவாரி நடத்துபவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், ஆனால் சமாளித்து விடுவீர்கள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு, சொந்த ஊர் திரும்புவோர் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய, நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். மாணவர்களுக்கு ஆரோக்கியமான போட்டிகள் உண்டு. பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு இருந்த மந்த நிலைமை கொஞ்சம் குறையும். ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று கணவன் மனைவி இடையே அனுகூலமான நாள், மகிழ்ச்சியான நாள். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். மருத்துவர்களுக்கு வெளிநாட்டிலே சென்று மேல் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் இன்று ஈடுபடலாம். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தன்னம்பிக்கையுடன் இறங்கும் கடகராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். சில காரியங்களிலே முயற்சியிலே இருந்த தடை தாமதங்கள் விலகும். ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கேட்ரிங் தொழில் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள்.
வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் இரவு நேர பயணத்தை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. சூரிய பகவானை ராசிதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் மீண்டும் கிடைப்பார். உங்களுடைய ஃபர்ஸ்ட் மேரேஜில் இருந்த தவறுகளை இப்பொழுது திருத்திக் கொள்வீர்கள். காதலர்களுக்கு அற்புதமான நாள். இரும்பு, ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். இன்று பெரியவர்கள் முதியவர்களுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பு மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. ஓயாது உழைத்து கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். பயணங்களால் நன்மை உண்டு. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். ஐடி துறை ஊழியர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது போனஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு சில காயங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பெரியவர்கள், முதியவர்கள், வீட்டிலே உள்ளவர்களுடன் விட்டு கொடுத்து போக வேண்டும். இன்று நீங்கள் தீய பலன் குறைய நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் கவலைப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்குடைய உடல் ஆரோக்கியம்தான் பாதிப்பாகும். அதனால் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாதீங்க. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். காதலர்களுக்கிடையே பிரச்சனை வந்து போகும்.
நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், அரிசி கடை எண்ணெய் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். சகோதரர்களால் நன்மை உண்டு. பெண்கள் குடும்பத் தலைவிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்புள்ள நாள். ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. உழைப்பால் உயரும் விருச்சிக ராசி அன்பர்களே, தடை தாமதத்தை மீறி முன்னேற வேண்டிய நாள். வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளிலே தடை தாமதங்கள் வரும். அதை முறியடித்து முன்னேறுவீர்கள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தனியார் கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சித்தர்கள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, மாற்றத்துக்கான நாள். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற சிந்தனைகள் எல்லாம் வரும். உங்களுடைய சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அல்லது கோச்சார ரீதியாக நல்ல கிரகங்களுடைய பலன் இருந்தால் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதிலே பிரச்சனைகள் வரும். காதலர்களுக்கிடையும் பிரச்சனை இருக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போக வேண்டும். கணவன் மனைவியிடையும் சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போக வேண்டும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு லாபம் உண்டு. நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வியாபாரம் செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண்கள் வாங்குவீர்கள். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் மூன்று. வாழ்க்கையிலே பாசிட்டிவான எண்ணத்தை கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். மற்றவர்களுடைய விஷயத்திலே தலையிட வேண்டாம். சகோதரர்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டு. ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. மாற்று மருத்துவம் செய்கின்ற ஹோமியோபதி, யுனானி மற்றும் சித்தா, ஆயுர்வேதம், வர்மா போன்ற மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வருகின்ற நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட அல்லது டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் நான்கு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு தீர்ப்புகள் வருவதில் தாமதம் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தடைகள் ஏற்படும். காதலர்களுக்கிடையே பிரச்சனை வரும். வியாபாரிகளுக்கு சில பிரச்சனைகள் ஊழியர்கள் மூலமாக வரும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் அனுகூலம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவும் எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு தருகின்ற நாளாக இருக்க ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரின் அனுகூலம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.